நம்ம கூட வேலை பார்த்த இரண்டு நண்பர்கள் இன்று பணி ஓய்வு பெற்றார்கள். அந்த பணி நிறைவு பாராட்டு விழாவிலே கலந்து கொண்டு அவர்களை பற்றி சிறு உரையாற்றி அவர்களுக்கு தேவையான மரியாதையும் செலுத்தி இன்று முடித்தோம். பணி நிறைவு என்பது இன்று அவர்களுக்கு, நாளை நமக்கு என்பதை மறந்துவிட வேண்டாம். எப்பொழுதுமே ஒரு பணியில் சேர்கிற போது அந்த பணி மூப்பு என்பது தவிர்க்க முடியாதாகிறது. நாம் ஒரே இடத்திலே பணியில் இருக்க முடியாது. அந்த வயது அடைந்தவுடன் பணி நிறைவு கண்டிப்பாக இருக்கும். அதுவரையும் அவர்கள் உடல் நலத்தோடு எந்த சிக்கலையும் சந்திக்காமல் இருந்தார்கள் என்பது மிகவும் முக்கியம். இதற்கு பிறகு அவர்கள் நன்றாக மனநிலையுடன் மற்றும் உடல் நலத்துடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி பேசினோம். பிறரை வாழ்த்துகிற போது அவர்களுக்கும் சந்தோஷம், நமக்கும் சந்தோஷம் என்ற முறையிலே நீண்ட நேரம் அவர்களை வாழ்த்தி பேசினார்கள். பேசி உணவருந்திவிட்டு முடித்து.